ஆசிரியர்களின் ஓட்டு அண்ணனுக்கே என்ற பதாகைகளை பிடித்த பெண்களால் பரபரப்பு. தமிழக வெற்றிக் கழக பூத் கமிட்டி மாநாடானது 2 நாட்களாக கோவையில் நடைபெற்றது. இதில் தமிழக வெற்றிக் கழக தலைவரான vijay அவர்கள் பங்கேற்றிருந்தார். பூத் கமிட்டி மாநாட்டிற்கு vijay வருகை தர உள்ளதை அறிந்த அவரது ரசிகர்களும் தொண்டர்களும் அவரை காண குவிந்தனர். கோவை விமான நிலையத்திலிருந்தே ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது சில பெண்கள் ஆசிரியர்களின் ஓட்டு அண்ணனுக்கே என்றும் டீச்சர்ஸ் ஓட் ஃபார் TVK என்றும் எழுதப்பட்ட பதாகைகளை பிடித்தபடி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை வரவேற்க காத்திருந்தனர். திமுக ஆட்சியில் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்று ஆசிரியர்கள் தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம், ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவருக்கு அரசு பணி வழங்கப்பட வேண்டும் என்றும் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இருப்பினும் அவர்களது கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாத காரணத்தால் ஆசிரியர்கள் தற்போது நடக்கும் திமுக ஆட்சியின் மீது நம்பிக்கையற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக அவர்களுக்கு இருக்கும் ஒரே நம்பிக்கை தளபதியின் தமிழக வெற்றி கழகம்தான். அதனால்தான் அவர்கள் ஆசிரியர்களின் ஓட்டு அண்ணனுக்கே என்ற பதாகைகளை பிடித்தபடி தளபதியின் வருகைக்காக காத்திருந்தனர். நாளுக்கு நாள் தளபதிக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தற்போது ஆசிரியர்களின் ஆதரவும் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைத்திருப்பது தளபதியின் தொண்டர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2026இல் thalapathivijay அவர்கள் முதலமைச்சராக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.